வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சி வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் இல்லை, அதிமுகவில் இணையும் பண்ருட்டி ராமச்சந்திரன், காடுவெட்டி குருவிற்கு தொடரும் தடை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் அல்ல, பிரச்சார குழுவின் தலைவர் சோனியா காந்தி திட்டவட்டம். நதிநீர், மின்சாரம், மீனவர்கள் பிரச்சினைகளில் தமிழக அரசுக்கு எதிராகவே மத்திய அரசு செயல்படுகிறது, ஜெயலலிதா குற்றச்சாட்டு. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட புதுக்கோட்டை மீனவர்களின் காவல் நீடிப்பு, மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற களப்பணியாற்ற வேண்டும், ஜெயலலிதா வேண்டுகோள். அதிமுகவில் இணைய அழைத்தால் அதிமுக வெற்றிக்கு பங்காற்றுவேன், பண்ருட்டி ராமச்சந்திரன் திட்டவட்டம். பாஜக வெற்றி தொகுதிகளாக 12 தொகுதிகளை பட்டியல் போட்டு அந்த தொகுதிகளில் பாஜக போட்டியிட தீர்மானம். காடுவெட்டி குரு கலந்து கொள்ளும் கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுப்பு. தமிழ்நாட்டில் நடைபெறும் விதி மீறல்களை பார்க்கும்போது இடஒதுக்கீடு குழி தோண்டி புதைக்கப்பட்டு விடுமோ என ராமதாஸ் அச்சம். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி விருதுநகரில் வழக்கறிஞர்கள் சங்கம் நீதிமன்றங்களை புறக்கணித்து போராட்டம். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருநெல்வேலியில் போராட்டம் நடத்தும் ரயில்வே தொழிலாளர்களிடம் கருத்து கேட்கும் வகையில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது.
தொடர்ந்து வரும் செய்திகளில் மோடியை டீவிற்கு அனுப்புவேன், மணிசங்கர் ஐயர் கிண்டல், வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டும் மோடி, பாஜக கருத்து, மோடியின் எளிமை நம்மிடம் இல்லை, உமர் அப்துல்லா கருத்து உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
பெண்களுக்கு நாடாளுமன்றத்தில் 50% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று கூறினார் ராகுல் காந்தி. YSR Congress கட்சியினர் தெலுங்கானா மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடும் அமளியில் ஈடுபட்டுள்ளனர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் மோடி டீ விற்க ஏற்பாடு செய்கிறேன், மணிசங்கர் ஐயர் கிண்டல். டீ விற்ற மோடிதான் காங்கிரஸ் கட்சியின் வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டப் போகிறார், மணிசங்கருக்கு பாஜக பதிலடி. மோடியின் எளிமை நம்மிடம் இல்லை, அவரை விமர்சிக்க கூடாது, ஐயருக்கு உமர் அப்துல்லா கண்டனம். மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் 543 தொகுதிகளில் 35 வயதுக்கு உட்பட்டவர்களை வேட்பாளராக நிறுத்த வேண்டும், ப. சிதம்பரம் வலியுறுத்தல். பிரதமராக 10 ஆண்டு காலத்தில் மன்மோகன் சிங்கின் செயல்பாடுகளும் பாராட்டுக்குரியதாக இருந்தது, ராகுல் காந்தி பாராட்டு. அசாம் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினருடன் துப்பாக்கி சண்டையில் முக்கிய தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் 7வது ஜெய்ப்பூர் இலக்கிய விழா துவங்கியது.
அடுத்து வரும் செய்திகளில் செவ்வாய் கிரகத்திற்கு சுற்றுலா நாசா திட்டவட்டம், நோய்களை கண்டறியும் கான்டாக்ட் லென்ஸ், பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள சிரியாவுக்கு அமெரிக்கா வலியுறுத்தல் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
செவ்வாய் கிரகத்திற்கு மனிதர்களை கொண்டு செல்லும் புதிய விண்கலம் ஒன்றை நாசா வடிவமைத்துள்ளது.
உலக அமைதி வேண்டி பிரார்த்தனை செய்ய போப் பிரான்சிஸ் கத்தோலிக்கர்களுக்கு அழைப்பு. பிலிப்பைன்ஸ் நாட்டின் மணிலா பகுதியில் வெள்ளம். பொதுமக்கள் 1000 பேர் வெளியேற்றம். பாதுகாப்பான பகுதிகளில் தஞ்சம். இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஆப்கானிஸ்தான் அதிபருக்கு அமெரிக்கா வலியுறுத்தல். சர்க்கரை நோயை கண்டறியும் புதிய வகை கான்டாக்ட் லென்ஸ் கூகுள் அறிமுகம் செய்தது. சூரிய சக்தியில் இருந்து ஹைட்ரஜன் எரிபொருள் தயாரிப்பு அமெரிக்கா விஞ்ஞானிகள் சாதனை. பாகிஸ்தானில் ரயிலில் குண்டுவெடித்து 3 பேர் பலி, 20 பேர் படுகாயம். அமைதி பேச்சுவார்த்தையில் சிரியாவின் எதிர்க்கட்சியும் கலந்து கொள்ள வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தல். ஜப்பானின் டோக்கியோ மாகாணத்தின் ஸ்டீல் ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 பேர் பலி. ஜப்பானில் சரக்கு கப்பல் மீது 2 படகுகள் மோதி விபத்து. மீனவர்கள் 2 பேர் பலி.
இனிவரும் சினிமா செய்திகளில் சிரஞ்சீவி மகன் மீது வழக்கு, தெலுங்கு நடிகரின் தற்கொலை சினிமா படமாகிறது, நயன்தாராவின் நடிப்பு குறித்து உதயநிதி ஸ்டாலினின் கருத்து உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
நுரையீரல் தொற்று நோய்க்கு சிகிச்சை பெற்று வந்த பழம்பெரும் வங்காள நடிகை சுசித்ரா சென் மரணமடைந்தார். கௌதம் மேனன் இயக்கத்தில் அஜித் நடிக்கவிருக்கும் புதிய படத்தில் அனுஷ்கா நடிக்க உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் தற்கொலை செய்து கொண்ட தெலுங்கு நடிகர் உதய்கிரணின் வாழ்க்கை சினிமா படமாகிறது. சரித்திர கதை அம்சம் உள்ள படம் ஒன்றில் நடிக்க வேண்டும் என்பதுதான் கனவு, அமலாபால் கருத்து. விவேகானந்தரை தமிழகம்தான் உலகின் உச்சிக்கு கொண்டு சென்றது. விவேகானந்தரின் ரத யாத்திரை நிறைவு விழாவில் நடிகர் விவேக் கருத்து. எவுடு படத்தின் சுவரொட்டிகள் ஆபாசமாக இருப்பதாக எழுந்த புகாரை அடுத்து சிரஞ்சீவியின் மகன் ராம் சரண் தேஜா உள்பட 10 பேர் மீது பெண்களை அநாகரிகமாக வெளிப்படுத்துவதை தடை செய்யும் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆரம்பம் படத்தில் நயன்தாராவின் நடிப்பு எனக்கு திருப்தி அளிக்கவில்லை, உதயநிதி ஸ்டாலின் தகவல். இணையதளம் செய்தி. அமிதாப் பச்சனின் பாராட்டு விழாவில் ஹிந்தி நடிகை ரேகா மற்றும் ஜெயா பச்சன் நீண்ட காலத்திற்கு பின் சந்தித்து நலம் விசாரித்துக் கொண்டனர். ஷூட்டிங்கில் நிஜ தம்பியாகவே அஜித் என்னை நடத்தினார். வீரம் படத்தில் அஜித் தம்பியாக நடித்துள்ள பாலா நெகிழ்ச்சி. 13ஆம் பக்கம் பார்க்க என்ற படத்தில் பேய் ஓட்டும் மந்திரவாதி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார் நளினி.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து ரெட் பிக்ஸ் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.